ஒளியே கடவுள் நேயர்களுக்கு காலை வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நம்ம இப்போ 3 நாளாக வந்து மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்ற நூலில் வந்து ராமலிங்க அடிகளார் ஐயா எழுதின பாடல்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் நாள் பார்த்தது வந்து நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, ரெண்டாவது லைன் பார்த்தது நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, மூணாவது நாள் பார்த்தது வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது வரவு போக்கு ஒளிய வழி அடைத்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று அறியேனே அப்படின்னு சொல்லிட்டு ஐயா நமக்கு கொடுத்துருக்காரு. இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் வரவு போக்கு ஒளிய வழி அடைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதில் வந்து ஈஸியாகவே நமக்கே புரிஞ்ச மாதிரி தான் ஐயா கொடுத்துருக்காரு. அதுவும் பாவம் தான். எல்லா நம்ம இப்போ வந்து இப்போ நம்ம நிறைய இடத்துல எல்லாம் பார்த்துருப்போம், வேணுக்கினே வந்து வீட்டு சைடில் வந்து சந்து இருக்கும். ஆனால் அதை வந்து அடைச்சி வச்சுருப்பாங்க, அந்த பக்கம் போயிட்டு வர்றதுக்கு முடியாமல். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா காட்டுக்கு போயிட்டு வர்றது இல்லை, இந்த மாதிரி நிறையா இடத்துல பார்த்திங்கன்னா இந்த நிலம் அப்படின்றது மேலே பற்று ஏற்பட்டு நம்ம வந்து வைங்களேன் அதை வந்து இது எனக்கு தான் சொந்தம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போட்டு அதை வந்து நமக்கு சொந்தம் கொண்டாடிடுவோம். அதுவும் ஒரு வகையில் பாவம் தான். இப்போ இந்த மாதிரி பாவம் புண்ணியம் அப்படின்றத நம்ம வந்து இந்த கால குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சொல்லி கொடுக்கணும். அது வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சாதான் அவங்களால வந்து நம்ம இதை செஞ்சால் நமக்கு வந்து நம்ம வந்து தவறு, நம்ம செய்கிறது தவறு அப்படின்னு அவங்களால உணர முடியும். நம்ம நாள்தோறும் டிவிலையும் யூடியூப் மூலியமாக நிறையா வந்து பார்க்குறோம். நிறையா வந்து இந்த சமுதாயத்தில் வந்து நடக்கக்கூடிய கெடுதல்களையும் நல்லதையும் பார்க்குறோம். ஆனால் வந்து இதில் பாதிக்கப்படக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா நம்ம குழந்தைகள் தான். எல்லாருக்குமே வந்து நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைங்க படக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஐயோ இந்த சமுதாயத்தில் வந்து என் குழந்த வந்து நல்லா இருக்கணும், அவன் வந்து என்ன மாதிரி வந்து கஷ்டப்படக்கூடாது, அவனுக்கு எல்லாமே நல்லதே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு உண்டான நம்ம வந்து படிப்பை வந்து கொடுக்குறோம், பொருள் சார்ந்த கல்வியை நம்ம கொடுக்குறோம். இப்போ அவனுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா அவனோட லைஃபுக்கு வந்து என்ன வந்து அவனால் வந்து ஒரு ஒரு ஏர்னிங் பண்ண முடியுமோ அதை நம்ம கொடுக்குறோம். ஆனால் பார்த்திங்கன்னா வந்து நம்மளால் வந்து அவனுக்கு வந்து தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் இது செஞ்சால் சரி இது செஞ்சால் தவறு அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லக்கூடிய வந்து நமக்கு வந்து அதை நம்ம அவனுக்கு சொல்லித்தரோமா யோசிச்சு பாருங்கள். அது வந்து நம்ம அதை சொல்லும்போது பார்த்திங்கன்னா எல்லா பேரண்ட்ஸுமே வந்து ஜீரோவில் தான் இருக்கோம். அதனால் நாள்தோறும் வந்து நம்ம வந்து ராமலிங்க அடிகளார் ஐயா எழுதின திருவருட்பா புக்கில் மனுமுறை கண்ட வாசகம் அகவல் பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து படிக்க படிக்கவே வந்து தானாகவே வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து இறைவனோட அருள் வந்து கொட்டி கொட்டி கிடச்சிக்கிட்டே இருக்கும். அது நமக்கும் கிடைக்கும்.
இறைவன் அருள் இருந்தால் போதும், பொருள் தானாகவே வந்து சேரும். எனக்கு தெரிஞ்ச இந்த என்னோடய சிற்றறிவுக்கு எட்டுன இந்த கருத்துக்களை உங்கள்கிட்ட நான் நாள்தோறும் சொல்லிகிட்ருக்கேன். இதில் ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்ச கருத்துக்களையும் ஆட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், கருத்து கமெண்ட்டில் போடுங்க. Thank you.